தமிழ்நாட்டில் தொல்பொருள் ஆராய்ச்சி என்பது கடந்த சில ஆண்டுகளாக மக்களால் பெரிதும் விரும்பி பார்க்கப்படுகிறது. புதிய புதிய இடங்களில் வந்து அகழாராய்ச்சி செய்து புது புது செய்திகளை கண்டுபிடித்து வராங்க. அதில் முக்கியமானது கீழடி. கீழடி நாகரிக அகழ்வாராய்ச்சி மூலமாக தமிழுடைய நாகரிகம் எத்தகைய பழமையானது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இது உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கு முன்னாலேயே இதே தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூருங்கிற ஒரு இடத்துல இதே மாதிரி ஒரு ஆய்வு கண்டாங்க. இது வந்து வெள்ளைக்கார ஆட்சிக்கு முன்னால் கிட்டத்தட்ட இரநூறு வருஷம் முன்னாலே ஆய்வு பண்ணிட்டாங்க. அப்போ அந்த ஆய்வாளர் என்ன பண்ணாருன்னா, அலெக்சாண்டர் சொன்னா என்ன சொன்னார்னா, தென்னிந்தியாவிலே மிக பழமையான ஆய்வு நடத்தப்பட்ட இடங்கள்ல இருந்து இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இது மிக பழமையான இடம், கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடங்கள் பழமையான இது பகுதி அப்படின்னு சொன்னார். ஆனால் உடனே இப்போ என்ன பண்றாங்கன்னா, அது வந்து ஆதிச்சநல்லூர் வந்து புதைவிடம், வெறும் முதுமக்கள் தாலி தான் கண்டுபிடிச்சோம், கீழடி தான் மக்கள் வாழ்விடம் அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் ஆதிச்சநல்லூர் ஒட்டி மக்கள் வாழ்விடம் இருந்ததுக்கான அறிகுறிகள், கோட்டைச்சோறு இதெல்லாம் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆதிச்சநல்லூர் வந்து வெள்ளைக்கார ஆட்சி ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர், அது பிறகு ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவங்களும் வந்து ஆய்வு பண்ணாங்க. அதில் முக்கிய இரநூறு முன்னால் முன்னால் நடந்த பெரிய ஆய்வில் தான் ஏராளமான முதுமக்கள் தாழிகள், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், தங்க நகை அணிகள், ஜாடிகள் எல்லாம் கைப்பற்றினாங்க. எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு ஒரு சில வெளிநாடுகளை கொண்டு அருங்காட்சியகம் வச்சாங்க. மேஜரான உள்ளதெல்லாம் நம்ம சென்னையில் உள்ள நமது க அருங்காட்சியகத்தில் வந்து பார்வைக்கு வச்சிருக்காங்க. இப்போ மீண்டும் அதை வந்து மத்திய அரசு வந்து அந்த அளவு கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது பக்கத்திலேயே ஒரு அஞ்சு ஏக்கர் இடத்துல பெரிய அளவில் சர்வதேச தரத்தில் ஒரு அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அதுக்கான பணம்லாம் கொடுத்து வேலை ஜரூராக நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குன்னா, திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் பாதையில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதில் வந்து ஒரு அந்த காலத்துல அந்த ஒரு மேடான பகுதி, அதாவது தாமிரபரணி ஆற்றை ஒட்டிய ஒரு மேடான பகுதி, அதிலே நடுவில் ரோடு போட்டாங்க. அதனால அந்த ரோட்டின் இரு பக்கமும் அந்த வந்து ஆரா ஆய்வு பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அதான் அந்த காலத்தில் வந்து ஒருத்தர் இறந்து போனார்னா அவரை வந்து பெரிய ஒரு ஆள் உயரத்துக்கு பெரிய முதுமக்கள் தாழி ஒன்று செய்து அதுக்குள்ள அவரை வச்சு அவர் ஈமச்சடங்கெல்லாம் பண்ணி அவர் இறப்புக்கு பின்னும் வாழ்வார் என்ற ஒரு நம்பிக்கையில அவருக்கு நெல்மணிகள், தானியம் எல்லாம் வச்சு அதை சின்ன சின்ன ஜாடிகளை வச்சு மேலே மூடி வச்சு வச்சிருவாங்க. இல்லாட்டி அதுக்கு மேலே இன்னொரு சின்ன ஜாடி வைப்பாங்க. இறந்தவர் வந்து உயர்ந்த குடும்பத்திலோ உயர்ந்த பதவியிலோ இருந்தாருன்னா அவருக்கு துணையாக ஒரு நாலஞ்சு பேர் இருக்க மாதிரி ஒரு சின்ன சின்ன ஜாடிகள் அப்புறம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ வந்து தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அது தொல்பொருள் ஆராய்ச்சினால ஓரளவு மெதுவாக தான் நடத்த வேண்டிய வேலை. அதனால அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ சிறிய அளவில் அங்கே வந்து ஒரு பில்டிங் மாதிரி கட்டி கண்டுபிடிச்ச பொருட்கள்லாம் கண்ணாடி தரைக்கு கீழே பார்க்கிற மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ஆதிச்சநல்லூர் காரணமாக அந்த தாமிரபரணி ஆற்றை ஒட்டி கொற்கை, சிவகலை இந்த மாதிரிலாம் ஆய்வு நடந்துருக்கு. கொற்கை ஏற்கனவே தமிழர்களின் பழைய கால துறைமுகம். அந்த துறைமுகத்திலிருந்து தான் பின்னால் ஒவ்வொரு துறைமுகம் மாறினாங்க ஒழிய ஆரம்ப காலத்தில் வெளிநாட்டு கிட்ட ரோம பேரரசு அந்த மாதிரி பாண்டியர் காலத்துல தான் ரோம பேரரசுல முத்து, பாண்டிய நாட்டு முத்துக்கள்லாம் ரோம பேரரசுல கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. இங்குள்ள ஜாடிகள் அங்கிருந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி பழமையான துறைமுகம் இப்போ தூர்ந்து போச்சு. ஆனால் அந்த மாதிரி பழமையான இடத்தை ஒட்டிய தொடர்புள்ளதாக தான் இப்போ தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இந்த இது பொருணை நாகரிகம்னு சொல்லி தமிழக அரசு பேர் சூட்டிருக்கு. ஆனால் மக்கள் வந்து ஆதிச்சநல்லூர் நாகரிகம் அதான். ஏன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட இப்போ ஆய்வு பண்ண போனால் அங்கே வந்து நெல்மணிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆயுதங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க, பழைய மண்டை ஓடுகள், இறந்தவங்க புதைக்கப்பட்ட மண்டை ஓடுகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் கிட்டத்தட்ட கிமு தொள்ளாயிரம், கிமு எண்ணூறு, கிமு எழுநூறு இந்த மாதிரி காலத்துக்கு முந்தியதாக கண்டுபிடிக்கிறாங்க. இதுல வேற இப்போ வந்து நம்ம இப்போ சாம் பிட்ரோடா காங்கிரஸ்ல இருந்த ஒருத்தர் விளக்கப்பட்டார்ல, அவர் பெரிய அறிஞர். இந்தியாவில் வந்து இன்னைக்கு டெலிகாம் துறையில வந்து நம்ம செல்போனில் பண்றதுக்கு ராஜீவ்காந்தி ஆட்சியில் ஒரு விதை போட்டது அவர் தான். அவர் வந்து வாய் தவறி என்ன பண்ணிட்டாருன்னா தென்னிந்திய மக்களை வந்து நிறவெறி எப்படி என்ன அங்கேருந்து வந்தவங்க நம்ம சொல்லிட்டார். ஆனா இந்த ஆதிச்சநல்லூர் ஆய்வுல என்ன பண்றாங்கன்னா, அதாவது மத்திய தரைக்கடல் வரையும் அங்க வர்றதுக்கு முன்னாலே எங்க மக்கள் வாழ்ந்திருக்காங்க, அந்த மக்கள் தான் இவங்க, இவங்க ஆஸ்திரேலியாவில் பழங்குடியில் ஒத்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் பல வித ஒப்பீடுகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. மத்திய அரசு இன்னும் தெளிவான ஆய்வறிக்கை கூட இதுக்கு வெளியிடலை. இப்போ இதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த க சத்தியநாதன், நடன காசி இவங்களும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பானை ஓடுகளில் வந்து அரவநாதன் ஒரு பேர் வச்சுன்னா அதை வந்து ரெண்டு மூணு பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேரை சொல்லி சொல்லி பண்ணியிருக்காங்க. இதில் அந்த அந்த பகுதியில் ஒரு பத்திரிகையாளர் இருந்த முத்தாலக்குறிச்சி காமராஜ் தான் அது வந்து பெரிய அளவில் இந்த மாதிரி ஆய்வுக்கூடம் நடத்த அம அருங்காட்சியகம் பெரிய அளவு அமைக்கணும்னு சொல்லி கோர்ட்டு வழக்கெல்லாம் போட்டு இப்போ அதை அதனால தான் மத்திய அரசு வந்து ஏற்று அதை பண்ணியிருக்காங்க. இந்த ஆதிச்சநல்லூர் நாகரிகமுடைய முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டால் இந்தியா முழுவதும் தமிழர்களுடைய நாகரிக தமிழர் வரலாறே இந்திய வரலாறே மாற்றி எழுதப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த அளவுக்கு மிகவும் பழமையானது. ஏன்னா அந்த காலத்தில் இரும்பை பயன்படுத்த தெரிஞ்சு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்னாலும் இரும்பை பயன்படுத்த தெரிஞ்சிருக்காங்க. அங்கே அந்த முதுமக்கள் தாலியில் கிடைத்த நெல்லை வந்து வெளிநாட்டு போட்டு கார்பன் டேட்டிங் பண்ணி பார்த்தா அதே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நெல்லுன்னு அப்படி கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த பல தாலிகளில் உமி அந்த மாதிரி சிலலாம் இப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால இது எப்படிலாம் ஒரு இது இருக்குது. அப்போ நெற்றி பொட்டில் கட்டப்பட்ட தங்கத்தில் ஆன அணிகலன், அப்போ அப்போ அந்த காலத்திலேயே இரும்பு உருக்குவது, தங்கத்தை கண்டுபிடிப்பு எல்லாமே தமிழர்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஆதித்தநல்லூர் புதைவிடங்கிற கூற்று கூட மாறுது. ஏன்னா புதைவிடம் பக்கத்துலேயே ஆதித்தநல்லூர் ஊர் இருக்குது, அங்கே இன்னும் மக்கள் வாழ்ந்து வராங்க. இந்த ஆதிச்சநல்லூர் வந்து நீங்கள் சொல்லும்போது நம்ம வந்து அந்த ரெண்டாயிரம் முன்னூற்றாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே வந்திருக்கலாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்பா கிபி ஆயிரத்தி அறுநூறுக்கு இந்த புதைவிடம் ஏற்பட்டதாக கூட சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு சின்ன ரிலேஷன் என்னென்னா, இந்த ஆதித்தநல்லூர் அந்த பேர் வந்து ஆதித்தனுங்கிறது என்னது, சோழ மன்னருடைய பேர்களை தான் அந்த ஆதித்தன்னு வருகிறது. சோழ மன்னர் கண்டராதித்தன், கரிகாலன், அந்த முதல்ல வந்து ஆதித்தன் மன்னர்களாக ஆதித்த கரிகாலன், அந்த மாதிரி இப்போ கூட பொன்னியின் செல்வன் ஆதித்த கரிகாலன் வந்து ஒரு முக்கியமான கேரக்டராக இருக்கும் அந்த மன்னர்.
அந்த மாதிரி ஒரு ஆதித்த சோழர் நேமெல்லாம் வருது. இது போக அந்த ஊர்ல இருந்து இப்போ அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம்ல திருச்செந்தூருக்கு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் காயாமொழின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல உள்ள ஒரு குடும்பத்தை வந்து தங்களுடைய பேர்களை வந்து ஆதித்தர்னு சேர்த்துக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து அவங்க அங்கே உள்ள பிறக்கூட ஆண் குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆதித்தங்கிற பேரை சேர்த்துக்கிட்டே வராங்க. ஏன்னா மூத்த ஒரு பேர் ஆதித்தன், அதனால் எல்லாரும் பேரும் அப்படியே சேர்த்துட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கா அங்கே? ஏன்னா இப்படி பேர் வச்சனால இந்த இவங்களுடைய அந்த டிஎன்ஏ அந்த டிஎன்ஏ ஒத்து போதா எல்லாம் இன்னும் ஆய்வுக்குரியதாக விஷயங்களா இருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு பாளையங்கோட்டையில் உள்ள ஜான்ஸ் கல்லூரியை சேர்ந்த ஒரு பேராசிரியர் வந்து மாசிலாமணின்னு சொல்லி அவர் தான் அந்த வரலாறு எழுதுறாரு. அந்த ஆதித்தர் காயாமொழி ஆதித்தருடைய வரலாறை தொகுத்து எழுதுறாரு. அப்போ அவர் என்ன ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் கோவிலில் இவங்களை பற்றி ஒரு செப்பேடு இருக்குது, தானம் வழங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல தான் ஆதிச்சநல்லூர் இருக்குது. ஏன்னா அப்போ இந்த பேர் வந்தது, இந்த பேர் இருக்குது, அந்த பேர் உள்ளவங்க கிட்டத்தட்ட இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க எப்படி இந்த அதுக்கு எப்படி வருது இந்த மாதிரி சில இடங்கள்ல. ஏன்னா அந்த ஆதித்தநல்லூர்ல வந்து ஒருத்தர் போய் சிவகங்கையில் போய் மருது சகோதர குடும்பங்களில் அவர் மனமுடித்துலாம் இருந்திருக்காருலாம் ஒரு தகவல்லாம் வெளியாகுது. அதுக்கு அதுக்கான கல்லறையெல்லாம் பார்த்து இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரிலாம் ஒரு இது இந்த ஆய்வுகள்லாம் தொடர்ந்து ஒட்டுமொத்தம் ஒரு ஆய்வு பண்ணால் இது வந்து புது ஆதித்தநல்லூருக்கு மேலும் மேலும் புதிய தகவல்கள் கிடைக்கவும் தமிழர்களுடைய வரலாறு எத்தகையது பழமையானது, எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு அறிவியல் பூர்வமானது என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஆய்வு அறிவியல் ஆய்வுகள் இந்த உதவும். அந்த வகையில் இப்போ மத்திய அரசு தொல்பொருள் ஆராய்ச்சி கழகம் பண்ணுது, தமிழக அரசு அது உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து கீழடிக்கு முந்திய நாகரிகமாக ஆதிச்சநல்லூர் நாகரிகம் வந்து அறியப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.